என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சிறுமி தான்யாவுக்கு 3ஆம் கட்ட அறுவை சிகிச்சை. ஆவடி நாசர் எம்எல்ஏ நேரில் சென்று நலம் விசாரித்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த வீராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஸ்டீஃபன் ராஜ், சௌந்தர்யா தம்பதியினர். இவர்களின் 9 வயது மகள் தான்யா அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். 3 வயது வரை சராசரி குழந்தையாக இருந்த தான்யாவின் கன்னத்தில் அரிய வகை முகசிதைவு நோய் ஏற்பட்டு நாளடைவில் பாதி முகத்தை சிதைக்கும் அளவிற்கு மாறியது. சிறுமிக்கு பல இடங்களில் சிகிச்சை அளித்து வந்த பெற்றோரால் ஒரு கட்டத்திற்கு மேல பணம் புரட்ட முடியவில்லை. இதையடுத்து சிறுமி தான்யா, முதலமைச்சர் ஐயா, எனக்கு கன்னம் இப்படி இருக்கிறதால யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு நீங்க என் முகத்தை சரி பண்ணித்தாங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு என்று தொலைக்காட்சி வாயிலா கோரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சிறுமிக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யும்படி கடந்த ஆண்டு ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதையடுத்து பூந்தமல்லி அடுத்த தண்டலத்தில் உள்ள சவிதா மருத்துவமனையில் முகசிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட சிறுமி தான்யாவிற்கு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு 2 முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இந்த நிலையில சிறுமி தான்யாவுக்கு 3ஆம் கட்ட அறுவை சிகிச்சை செய்வதற்காக பூந்தமல்லி அடுத்த வேலப்பன் சாவடியில் உள்ள சவிதா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதையடுத்து ஆவடி நாசர் எம்எல்ஏ மருத்துவமனைக்கு நேற்று நேரில் சென்று சிறுமியிடம் நலம் விசாரித்தார். மேலும் சிறுமிக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர் குழுவினரையும் நாசர் எம்எல்ஏ சந்தித்து அறுவை சிகிச்சை தொடர்பான விவரங்களை கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் பூந்தமல்லி நகர திமுக செயலாளர் திருமலை, நகர்மன்ற துணைத் தலைவர் ஸ்ரீதர், மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர், திமுக நிர்வாகிகள் மகாதேவன், குமார், ராஜு, குமரேசன், பிரவீன் ஆகியோர் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.